பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை. என் தங்கப்பிள்ளையே, இப்போது நீ மனதில் எதை நினைத்து கேட்டுக்கொண்டிருக்கிறாயோ அதை நிச்சயமாக உனக்கு நடத்தி தருவதற்காக தான் இந்த கருப்பண்ணசாமி உன்னை தேடி வந்திருக்கிறேன். எதையும் தாங்கும் மன வலிமை மட்டும் உனக்குள் இருந்தால் போதும். தோல்விகளை கூட துவைத்து காயப்போட்டு ஜெயித்து விடுவாய் என் செல்லமே. நீ மற்றவர்களைப் போல இல்லை, தனியாக இருக்கிறாய், வித்தியாசமாக இருக்கிறாய் என நினைத்து ஒருபோதும் வெட்கப்பட வேண்டாம். உன் எண்ணங்கள் தனித்துவமாக இருக்கிறது, மாறுபட்டதாக இருக்கிறது. அதுதான் நீ வெற்றி பெறுவதற்கான ஆரம்பமாக இருக்கப் போகிறது. மற்றவர்கள் வசதியாக இருக்கிறார்களே என பார்த்து அவர்களுக்காக தலை வணங்காதே. அதே நேரத்தில் ஒருவர் முதுமையானவராக இருக்கிறார் என்றால் அவரிடம் பணிவோடு தலை வணங்கி நடந்து கொள். ஏனெனில் வசதி என்பது சில பேருக்கு தான் வரும், ஆனால் முதுமை என்பது எல்லாருக்கும் வரும் அல்லவா? நாளைக்கு மற்றவர்கள் உன்னை மதிக்க வேண்டும், உன்னிடம் பணிவாய் அன்பாய் அரவணைப்பாய் நடந்து கொள்ள வேண்டுமானால் நீ இன்றைக்கு அதே போல அடுத்தவரிடம் நடந்து கொள்ளக்கூடிய ஆளாக இரு. உன்னை செல்லா காசாக நினைப்பவர்களுக்கு மத்தியிலேயே உன்னை உயரமான இடத்தில் உட்கார வைப்பேன் என் செல்லமே. நீ உன் வாழ்க்கையின் உச்சத்தை தொட்டு உயரிய நிலையை அடைவதற்கும் நான் உனக்கு உறுதுணையாய் இருப்பேன். எவனொருவன் எல்லா வெறுப்புகளையும் தவிர்த்து எல்லா உயிர்களையும் சமமாக அன்போடு பார்க்கிறானோ அவன்தான் எனக்கு மிகவும் நெருங்கியவன். நீ எந்த மனிதரையும் விருப்பு வெறுப்பு இல்லாமல் ஒரே மாதிரி அன்பாய் பாசமாய் நேசிக்க பழகு. எனக்கு வேண்டும் என்பது ஆசை, எனக்கு மட்டுமே வேண்டும் என்பது பேராசை அல்லவா? உனக்கு எது வேண்டுமானாலும் என்னிடம் கேள், ஆனால் அது அடுத்தவனுக்கு கிடைக்க கூடாது என யோசிக்காதே. இங்கு இப்போது இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாம் இப்படிதான் இருக்கிறார்கள். எனக்கு எல்லாமே கிடைக்க வேண்டும், ஆனால் அடுத்தவனுக்கு எதுவுமே கிடைக்கக்கூடாது. அப்படி எனக்கு ஏதாவது கெட்டது நடப்பதாக இருந்தாலும் எனக்கு ஒரு கண் போனால் அவனுக்கு இரண்டு கண்ணும் போக வேண்டும் என அடுத்தவனுக்கு கெட்டது நடப்பதற்கே முக்கியத்துவம் கொடுக்காமல் எல்லா விஷயங்களும் எனக்கு நல்லதாக நடக்க வேண்டும் என யோசிக்கக்கூடிய ஆளாக நீ இரு. நித்தமும் உன் வாழ்வில் நடக்கும் விஷயங்களையெல்லாம் கற்றுக்கொண்டே இருந்தால் அதுதான் ஞானமும் அறிவும். அந்த அறிவும் ஞானமும் உன்னிடம் இருக்கும் வரையிலும் நீ ஒருபோதும் தோற்று போக மாட்டாய் என் தங்கமே. உன் வாழ்வில் எல்லா மங்களங்களும் உண்டாகி உனக்கான சந்தோஷத்தை நீ அடையும்படி உனக்கு நல்லது செய்வதற்காக தான் இப்போதே இதை கேட்கச் சொன்னேன். உனக்கான வாய்ப்பை உன் கைகளில் கொடுத்து விடுகிறேன். இனி நீ என்ன நினைத்தாலும் என்ன நடக்க வேண்டும் என மனதளவில் ஆசைப்பட்டாலும் அதை உனக்காக நான் நடத்தி முடிப்பேன். பயமும் கவலையும் விரக்தியும் இனி உனக்குள் இருக்கவே கூடாது. நீ எதற்காகவும் பயப்படாதே என் தங்கமே. எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கு நான் துணையா நிற்பேன். யாருக்கும் உன்னை பிடிக்கவில்லை என்றால் இன்னும் உனக்கு நடிக்க தெரியவில்லை என்று தானே அர்த்தம். நடித்துதான் நல்லவனாக காட்டிக்கொள்ள வேண்டும், எல்லாரையும் உனக்கு பிடிக்க வேண்டும் என்ற அவசியமே இல்லை. நீ எப்போதும் தன்னம்பிக்கையோடு இருந்தாலே உன் வாழ்வில் நீ வெற்றி பெறுவதற்கு உறுதுணையாய் இருக்கும். யாருடைய கையையும் எதிர்பார்த்து உன் வாழ்க்கையை வாழ நினைக்காதே. அப்படி அடுத்தவர்களை எதிர்பார்த்து வாழ ஆரம்பித்தால் உன் வாழ்க்கை அங்கேயே பறி போய்விடும். குறையோ நிறையோ உனக்கான வாழ்க்கையை நீயே தீர்மானிக்கக்கூடிய ஆளாய் இருந்துவிடு.
நான் உனக்கு துணையாய் இருக்கும்போது கூடிய விரைவில் உன் வாழ்க்கை அழகாய் மாறத்தான் போகிறது. பயப்படவும் வேண்டாம், கலங்கவும் வேண்டாம். நீ நன்றாக வாழுவாய் என் செல்லமே. நீ செய்த நல்ல செயல்களை யார் மறந்தாலும் இந்த கருப்பசாமி நான் மறக்கப் போவதில்லை. நீ தொடர்ந்து நல்ல செயல்களையே செய்து எப்போதும் என் பிள்ளையாய் இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். இந்த பிறவியில் உன்னுடைய கடமைகளையும் பொறுப்புகளையும் நீ சரியாக செய்தால் இனி வரும் காலங்களில் எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும். ஏனெனில் இந்த உலகில் பிறந்தவர் எல்லாருமே தன் கடமைகளையும் பொறுப்பையும் சரியாகவா செய்து கொண்டிருக்கிறார்கள்? அதையும் தாண்டி நல்லெண்ணத்தோடு நல்ல செயல்களை செய்யக்கூடிய பிள்ளையாக நீ இருந்தால் உன்னுடைய குணமும் உன்னுடைய செயலும் உயர்வாய் மதிக்கப்படும். உன் வாழ்க்கை பயணத்தில் நீ சந்திக்கக்கூடிய மனிதர்களும் பார்க்கக்கூடிய உறவுகளும் எல்லாருமே வழிப்போக்கர்கள் போலதான். பாதி வழியில் வருவார்கள், பாதி வழியில் விட்டு விட்டு போய்விடுவார்கள். உன் வாழ்க்கை பயணத்தில் கடைசி வரை உனக்கு துணையாக நீ மட்டும்தான் இருப்பாய் என் செல்லமே. ஒரு மனிதன் தன் பிள்ளைகளுக்கு செல்வத்தை சேர்த்து வைப்பதை விட உழைக்கும் பழக்கத்தை கற்றுக் கொடுப்பதுதான் வாழ்க்கையில் வெற்றியை தேடித்தரும். நீ எப்போதும் யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காமல் இருப்பது போலவே உன் பிள்ளைகளும் தானாகவே எல்லாவற்றையும் செய்து தன் வாழ்வில் முன்னுக்கு வர வேண்டும் என அவர்களுக்கு நல்ல விஷயத்தை சொல்லிக் கொடு. அதை விட்டுவிட்டு நான் கஷ்டப்பட்டது போல என் பிள்ளைகள் கஷ்டப்படக்கூடாது, எனக்கு கிடைத்த கிடைக்காததெல்லாம் என் பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டும் என அவர்களை மிகவும் சொகுசாகவும் சந்தோஷமாகவும் வளர்க்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. கஷ்ட நஷ்டங்கள், இன்ப துன்பங்கள், பண கஷ்டம், மன கஷ்டம் என எல்லாவற்றையும் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்த்தால்தான் நாளைய நாளில் அவர்கள் யாரையும் எதிர்பார்க்காமல் வாழ்வில் வெற்றி பெற முடியும். ஒவ்வொரு நாளின் தொடக்கத்திலும் நீ ஒவ்வொரு விஷயத்தை எதிர்பார்த்து கொண்டுதானே எழுந்திருக்கிறாய். அதே போல இரவில் தூங்கப் போகும்போதும் ஏதாவது ஒரு விஷயம் தவறாய் நடந்துவிட்டதே என யோசித்து கொண்டும் கலங்கிக் கொண்டும் கவலைப்பட்டு கொண்டும் தான் தூங்கப் போகிறாய். கூடிய விரைவில் இது எல்லாமே மாறும். உனக்கான வாழ்க்கை நிச்சயம் அழகானதாய் மாறி நீ எதிர்பார்த்ததெல்லாம் கிடைக்கும்.